Welcome to Nellai happy kitchen. இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி. ப்ரெட்டும் பன்னீரும் இருந்தாலே ஈஸியாக பண்ணிடலாம். பிரட் வித் பன்னீர் ஸ்டஃபிங் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 6 பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரவுண்டாக உள்ள ஒரு மூடி வச்சு ப்ரெட்டை இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறேன். உங்கள்கிட்ட குக்கி கட்டர் இருந்தால் கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீதம் உள்ள ப்ரெட்டை வேஸ்ட் பண்ணாமல் மிக்சியில் போட்டு திரித்து பிரெட் க்ரம்ஸாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ பிரெட்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் முதல்ல எடுத்ததோட கொஞ்சம் கூடுதலாகவே கட் பண்ணி எடுத்திருக்கேன். ப்ரெட்டை கட் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு பன்னீர் ஃபில்லிங் இப்போ ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் சைஸில் உள்ள ஒரு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை இப்போ இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினதுக்கப்புறம் சின்ன சைஸில் உள்ள ஒரு குடமிளகாயை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் அதோட சேர்த்துடலாம். 25 கிராம் அளவுக்கு பன்னீரை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த பன்னீரையும் அதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். பன்னீரும் கேப்சிகமும் வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு இதோட சேர்த்துடலாம். இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். டொமேட்டோ கெச்சப் 2 ஸ்பூன் அளவுக்கு இதோட சேர்த்துடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெட்டில் இப்போ பன்னீரை ஃபில் பண்ணிடலாம். ப்ரெட்டில் 1 ஸ்பூன் அளவுக்கு பன்னீரை சேர்த்து நல்லா ஃபில் பண்ணிக்கலாம்.
பன்னீரை ஃபில் பண்ணிவிட்டு இன்னொரு ஒரு பிரட் பீஸையும் அது மேலே வச்சிடலாம். இதே மாதிரி எத்தனை பிரட் பீஸ் வேணுமோ அவ்வளோத்துக்கும் ஃபில் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பவுலில் 1/4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துடலாம். இதோடையே அரை கப் அளவுக்கு சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கணும். மாவு இப்போ கரைச்சி எடுத்தாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிரட் பீஸை ஒன்று ஒன்றா இதோட சேர்த்துட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். பாயாசத்துக்கு போடக்கூடிய சேமியாவை கொஞ்சமாக பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே மாவில் நல்லா டிப் பண்ணி வச்சுருக்க பிரட் பீஸை இதில் பிரட்டி எடுத்துடலாம். ப்ரெட்டை சேமியாவில் நல்லா கோட் பண்ணிவிட்டு பொரித்து எடுத்து சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரெடி பண்ணி வச்சுருக்க பிரட் பீஸை இப்போ பொரித்து எடுத்துடலாம். பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒவ்வொரு பிரட் பீஸாக சேர்த்துடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு பொரித்து எடுத்துடலாம். நல்லா ஃப்ரை ஆகி கோல்டன் கலருக்கு வந்துட்டு இப்போ எடுத்துடலாம். டேஸ்டான அதே நேரத்தில் ரொம்பவும் சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு evening snacks இது. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.